வணக்கம். மீண்டும் மற்றொரு ராச்சியம் நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் தற்பொழுது நடைமுறையிலுள்ள போர் நிறுத்தம் எந்த நேரத்திலும் முறியக்கூடிய அபாயத்தினை கொண்டிருப்பதாக மத்திய கிழக்கு சமாதான முயற்சிகளுக்கான ஐக்கிய நாடுகள் அமைப்பின் துணை இணைப்பாளர் ராமிஸ் அலக்பாரோ தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய படையினர் தொடர்ந்தும் தாக்குதல்களை முன்னெடுத்து வரும் நிலையில் இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். அனைத்து தரப்பினரும் கட்டுப்பாட்டை கடைபிடித்து மேலும் பதற்றம் அதிகரிப்பதை தவிர்க்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியும் இருக்கின்றார். ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு பேரவையில் நிலைமைகளை தெளிவுபடுத்திய போது அவர் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியும் இருக்கின்றார். போர் நிறுத்தம் தொடர்ந்தும் அமுல்படுத்தப்பட்ட போதிலும் இஸ்ரேலிய படையினர் தொடர்ந்தும் தாக்குதல்களை நடத்துவது போர் நிறுத்தத்தை அபாய நிலைக்கு இட்டுச் செல்வதாக தெரிவித்தும் இருக்கின்றார். தாக்குதல்களில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் கொலை செய்யப்படுவதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த போர் நிறுத்தம் தொடர்ந்தும் முறியக்கூடிய நிலையில் காணப்படுவதாக தெரிவித்தும் இருக்கின்றார். எவ்வாறாயினும் சமாதானத்தை ஏற்படுத்துவதற்கான ஓர் சந்தர்ப்பமாக இந்த போர் நிறுத்த உடன்படிக்கையை கடைபிடிக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். சமாதானத்தை நிலைப்படுத்தும் முயற்சிகளுக்கு ஐக்கிய நாடுகள் அமைப்பு முழு ஆதரவு அளிக்க தயாராக இருப்பதாக அவர் தெரிவித்தும் இருக்கின்றார். காசாவில் மனிதாபிமான உதவிகளை ஐக்கிய நாடுகள் அமைப்பு தொடர்ந்து விநியோகித்து வருவதாக கூறிய அலாக்பரோவ் அங்கு நிலவும் சூழல் இன்னும் மிக மோசமானதாக இருப்பதாகவும் எச்சரித்திருக்கின்றார். கடும் குளிர் காரணமாக 2 வார குழந்தை ஒன்று உயிரிழந்த சம்பவத்தை அவர் மனிதாபிமான நெருக்கடியின் ஒரு உதாரணமாக குறிப்பிட்டிருக்கின்றார். உயிர்காக்கும் உதவிகளை காசாவுக்குள் அனுமதிக்க இஸ்ரேலிய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ராமிஸ் அலக்பாரோ வலியுறுத்தியும் இருக்கின்றார். இவை இப்படி இருக்க, இந்தியா ஒரு முக்கியமான நட்பு நாடு என்று பிரதமர் மோடி ஒரு சிறந்த நண்பர் என்றும் இந்தியாவில் உள்ள அமெரிக்க தூதரகம் தெரிவித்திருக்கின்றது. ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவை ஒரு அற்புதமான நாடு என்று அழைத்ததாகவும் இந்தியாவில் உள்ள அமெரிக்க தூதரகம் சமூக வலைதளத்தில் பதிவிட்டும் இருக்கின்றது.
உலகின் பழமையான நாகரீகங்களில் ஒன்றின் தாயகமாக இந்தியா உள்ளது. இது ஒரு அற்புதமான நாடு மற்றும் இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் அமெரிக்காவிற்கு ஒரு முக்கியமான கூட்டாளி. பிரதமர் மோடி எங்களுக்கு ஒரு சிறந்த நண்பர் என்று trump கூறியதாக இந்தியாவில் உள்ள அமெரிக்க தூதரகம் சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருக்கின்றது. சில தினங்களுக்கு முன்பு வர்த்தகம், எரிசக்தி குறித்து ட்ரம்புடன் பிரதமர் மோடி தொலைபேசியில் முக்கிய ஆலோசனை நடத்தினார். இதன்போது அமெரிக்க இந்திய இருதரப்பு ஒத்துழைப்பு வலுவடைவதில் திருப்தி என்று பிரதமர் மோடி கூறியிருந்ததும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகவே இருக்கின்றது. தொடர்ச்சியாக ஆஸ்திரேலியாவில் நடந்த துயரமான துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துக்கு பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பது தொடர்பான முடிவை இந்த ஆண்டு தொடக்கத்தில் எடுத்ததே காரணம் என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்திருக்கின்றார். ஆஸ்திரேலியாவின் நியூ சவுத் வேல்ஸ் மாகாணத்தில் சிட்னி நகரில் விடுமுறை நாள் கொண்டாட்டத்திற்காக அங்குள்ள கடற்கரைக்கு பொதுமக்கள் குவிந்திருக்கின்றார்கள். அப்போது திடீரென்று இரண்டு மர்ம நபர்கள் பொதுமக்கள் கூட்டத்தை நோக்கி சுட ஆரம்பித்ததில் 16 பேர் வரை பரிதாபமாக உயிரிழந்தார்கள். துப்பாக்கிச்சூடு நடத்திய இரண்டு நபர்களும் தற்போது pakistan சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். உயிரிழந்த அனைவரின் விவரங்களும் இன்னும் அதிகாரப்பூர்வமாக அடையாளம் காணப்படவில்லை. இந்த நிலையில் இந்த ஆண்டு தொடக்கத்தில் பாலஸ்தீனத்தை ஆஸ்திரேலியா தனி நாடாக ஏற்றுக்கொண்டதே சிட்னி போண்டி கடற்கரையில் நடந்த இந்த யூத எதிர்ப்பு பயங்கரவாத தாக்குதலுக்கு முக்கிய காரணி என்று இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகுவின் குற்றச்சாட்டை ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பானிஸ் மறுத்துமிருக்கின்றார். செய்தியாளர் சந்திப்பில் பேசிய ஆஸ்திரேலிய பிரதமர் அல்பானிஸ், தனிநாடு அங்கீகாரத்திற்கும் கடற்கரை தாக்குதலுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. பல்வேறு உலக நாடுகள் இரு நாடுகள் தீர்வைத்தான் முன்மொழிந்தது வருவதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே சமயத்தில் பாதிக்கப்பட்ட யூத சமூகங்களுடன் துணை நிற்பதாக குறிப்பிட்டும் இருக்கின்றார். இப்படி இருக்க பிரான்சின் அடுத்த ஆண்டு ஜனவரி முதல் நிரந்தர குடியுரிமை கோரும் தமிழர்கள் உட்பட வெளிநாட்டவர்களுக்கு புதிய சட்டம் நடைமுறைக்கு வரவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் குடியுரிமை கோரும் அனைவரும் 45 நிமிடங்கள் கொண்ட லத்திரனியல் பரீட்சையில் தோற்றி 80% புள்ளிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் புதிய குடியேற்ற சட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த நடைமுறையை உள்துறை அமைச்சு அறிவித்தும் இருக்கின்றது. இதன் அடிப்படையில் பல ஆண்டுகள் செல்லுபடியாகும் குடியிருப்பு அட்டை மற்றும் நிரந்தர குடியிருப்பு அனுமதி கோருபவருக்கு இந்த பரீட்சை கட்டாயமானதாகும். ஏற்கனவே குடியுரிமை பெற்றவர்கள் மற்றும் பிரான்சில் அகதி அந்தஸ்து கோரியுள்ளவர்களுக்கு இது பொருந்தாது என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. பிரான்ஸ் குடியரசின் மதிப்புகள், உரிமைகள் மற்றும் கடமைகள், அரசியல் அமைப்பு, வரலாறு, பண்பாடு மற்றும் சமூக வாழ்க்கை போன்ற 5 தலைப்புகளில் 40 கேள்விகள் கேட்கப்படும். நிரந்தர குடியுரிமைக்காக மொழித்தரம் பெற்றிருப்பது அவசியமாகும். இது பல்கலைக்கழகத்தில் சேர தேவையான அதே தகுதியாகும். அரசியல் கருத்துக்களை புரிந்து கொள்ள பிரெஞ்சு மொழியில் நல்ல தேர்ச்சி அவசியம் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. பிரான்சில் குடியுரிமை பெற காத்திருக்கும் தமிழர்கள் பரீட்சைக்கான தகுதியை வளர்த்துக் கொள்வது இன்றியமையாததாகும். பிரான்ஸ் உட்பட ஐரோப்பிய நாடுகளில் குடியுரிமை சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டு வருகின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. தொடர்ச்சியாக அமெரிக்காவில் கைது செய்யப்படும் கனடியர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த 2 ஆண்டுகளில் அமெரிக்க குடிவரவு அதிகாரிகளால் கைது செய்யப்படும் அல்லது தடுப்பு காவலில் வைக்கும் கனடியர்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்துள்ளதாக புதிய அரசு தரவுகள் தெரிவிக்கின்றன. 2025 ஜனவரி மாதத்தின் பின்னர் மட்டும் 200க்கும் அதிகமான கனடியர்கள் அமெரிக்க குடிவரவு அதிகாரிகளின் காவலில் இருந்திருக்கின்றார்கள். 2024ஆம் ஆண்டில் இந்த எண்ணிக்கை 137ஆக காணப்பட்டது. 2023 செப்டம்பர் முதல் 2025 அக்டோபர் நடுப்பகுதி வரை 434 முறை கனடியர்கள் அமெரிக்க தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதில் 2 வழக்குகள் தீவிர குற்றங்களுடன் தொடர்புடையவை. 6 பேருக்கு பிற குற்றச்சாட்டுகள் இருந்தன. பெரும்பாலானவர்கள் 366 பேர் எந்தவிதமான தீவிர குற்றப்பதிவும் இல்லாதவர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அதிகரிப்பு குற்ற செயல்கள் அதிகரித்ததன் விளைவு அல்ல, மாறாக அமலாக்கத்தில் ஏற்பட்ட அடிப்படை மாற்றமே காரணம் என்று குயின்ஸ் பல்கலைக்கழக சட்டப்பீட பேராசிரியர் தெரிவித்திருக்கின்றார். வன்முறை குற்றங்கள் செய்தவர்களை பற்றி நாம் பேசவில்லை. மிக சிறிய சட்டமீறல்களே இப்போது அமெரிக்க அமலாக்க அமைப்புகளின் கவனத்திற்கு வர காரணமாகின்றன என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இப்படி இருக்க உலகளவிய ரீதியில் இன்னும் என்னெல்லாம் நடக்கப் போகின்றது என்று நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.